இன்னைக்கு உலகம் ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிடுச்சுங்க. வேகமாக மூச்சு விடணும்னா கூட அவசரமாக செல்ஃபோனை தட்டி மூச்சு விட்டோம்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு கேப் தான். டெக்னாலஜி அவ்வளோ ஃபாஸ்ட்டு, அப்படியே அடுத்தவங்களுக்கு கேட்டுரும். ஆனால் இந்த மாதிரி செல்ஃபோனு, ஏன் ஃபோனே ஜாஸ்தி புழக்கத்தில் இல்லாத ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு கல்யாணம், அப்போ நடந்த ஒரு சின்ன கலாட்டா பற்றி இன்னைக்கு ஒரு அழகான கதை. மாப்பிள்ளையே அவர் வாயால் சொல்கிற மாதிரி இந்த கதையை வந்து எழுதியிருக்காங்க. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது தெரியுங்களா? சொந்த சூழ நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மாப்பிள்ளை சொல்றாரு, சென்னைக்கு வந்துட்டேன், என் நண்பன், அலுவலக நண்பன் கேபி ஆம்சராஜ். கேபி ஆம்சராஜ்னா கருத்த புள்ளையூர் ஆம்ஸ்ட்ராங் அடைக்கலராஜ் அப்படிங்கிறது ஒரு சுருக்கம் தான் கேபி ஆம்சராஜ். கேபி ஆம்சராஜ் வந்து என்ன பார்த்து, கல்யாணம் பொண்ணுக்கு லெட்டர் கிட்ட எழுதலாம்லடே அப்படின்னு வந்து கேட்குறான். அவன் ஏன் இந்த யோசனை எனக்கு கொடுத்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவனுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கல. அவன் அப்படியே சொந்தம் புடை சூழ நான் போய் பொண்ணு பார்த்த கதையெல்லாம் இருக்கே, அவன் ஆம்ஸ்ட்ராங் சொல்லும் போது அப்படியே கேட்கவே இதா இருக்கும். நான் போய் பொண்ணு பார்த்த கதை இருக்கே, என் பக்கம் அம்மா அம்மம்மா அப்பா சித்தப்பா சித்தின்னு இந்த பக்கம், அந்த பக்கம் பொண்ணு பக்கத்துல 4 2 சின்ன பிள்ளைகளோ 2 பெரிய மனுஷாவோ 2 கிளங்கட்டை எல்லாம் சூழ்ந்து நின்றுக்கிட்டு ஒரு கல்யாணம். அடாடாடா, இத்தனை கூட்டத்துக்கு நடுவுல நான் எப்படி பொண்ணை நிமிர்ந்து பார்க்க சொல்லு. நானும் ஒரு வழியா அப்படி இப்படி வெக்கப்பட்டு நிமிஞ்சு ஏறிட்டு அவளை அப்படியே பார்த்தேன்ல. சில பேரை பார்த்தாலே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கமும் ஒரு உணர்வும் வரும்ல, அது அப்படியே அவளை பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சுல. அப்புறம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அவளும் மாப்பிள்ளை மெட்ராஸ்ல வேலை பாக்குறாரா, உடனே முடிச்சிடுவோம்லன்னு கல்யாணத்தை உடனே முடிச்சிட்டாருல. கல்யாணம் உடனே முடிஞ்சு போச்சு. அதனால மேற்கொண்டு ஒண்ணுமே அவகிட்ட பேசவோ லெட்டர் எழுதவோ எனக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா உனக்கு கிடைச்சிருக்கு சந்தர்ப்பம், 3 மாசம் இருக்கு உனக்கு கல்யாணத்துக்கு, லெட்டர் எழுதுறே அப்படின்னு அவன் யோசனை கொடுத்துட்டு போயிட்டான் அந்த மாப்பிள்ளை ஆம்ஸ்ட்ராங் அடைக்கலராஜ். உடனே இந்த மாப்பிள்ளை லெட்டர் எழுதுறாரு. மாப்பிள்ளை சொல்றாரு, நான் எப்படி லெட்டர் எழுதின கதைன்னு. நானும் லெட்டர் எழுதி அனுப்பிச்சேங்க. அது அப்படி எப்பேற்பட்ட லவ் ஸ்டோரினா அடுத்தவங்கெல்லாம் அதை படிச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ. அதனாலதான் இந்த இடத்துல அந்த கதையை லெட்டரை நான் சொல்லலை. அவ்வளோ அருமையா உணர்ச்சியெல்லாம் கொட்டி ஒரு ஏக்கம் நிறைஞ்ச ஒரு லெட்டரை எழுதி அப்படியே அனுப்பி விட்டாங்க பொண்ணுக்கு. பதில் வரும் வரும் வரும்னு வார கணக்குல காத்துக்கிட்டே இருந்தேன். வார கணக்கெல்லாம் மாறி போய் நாலு கணக்கு ஆயிருச்சு, லெட்டரே வரல. ஒரு காலேஜ்ல படிக்கிற பொண்ணுக்கு என்ன இந்த பொண்ணுக்கு இது கூடவா எழுத தெரியாது? அவ ஊரு திருநெல்வேலி மாவட்டத்துல, இப்ப தென்காசின்னு சொல்ற அந்த இடத்துக்கிட்ட இருக்கிற ஒரு குக்கிராமம். குக்கிராமம்னா உண்மையிலே குக்கிராமம். அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை வந்து இந்த கல்யாணத்துக்கு, தேவைக்கு, சடங்குக்கு, கோவிலுக்கு சமைக்கிறது, குக் பண்றதுதான் அவங்க வேலையே. ஒரு குக் கிராமத்துலதான், ஒரு இயற்கை எழில் நிறைஞ்ச அந்த சமையலுங்கிற ஊர்ல தான் எனக்கு பொண்ணு பேசி முடிச்சிருந்தாங்க. அதனால நான் அங்கிட்ட அப்படியே ஒரு லெட்டர் அப்படியே அனுப்பிச்சு விட்டேன். அந்த லெட்டர் வந்து அப்படியே போகுது. 25 கிலோமீட்டர், ஒரு சின்ன நகரத்துக்கு போற வழியிலேருந்து 25 கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த ஊருக்கு போகணும். அவ பேருக்கு ஒரு லெட்டர் போட்டு விட்டேன்.
மாச கணக்கில் காத்திருந்தேன், நாலு கணக்கில் காத்திருந்தேன். ஒரு காலேஜில் படிக்கிற பொண்ணுக்கு ஒரு பதில் போட தெரியாதா? லெட்டரே வரலைங்க. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன். என்னடா இது லெட்டரே வரல, என்ன பண்றது இந்த பொண்ணை அப்படின்னு. அப்படியே ஏங்கி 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 கல்யாண நாளே வந்துருச்சு. கல்யாண நாள்ல வந்து அப்படியே புகை சூழ எல்லாரையும் உட்கார வச்சு பொண்ணுக்கு தாலியும் கட்டி முடிச்சு சாப்பாடு போடுறதுக்கு நடுவில் ஒரு அரை மணி நேரம் கேப் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அரை மணி நேரம் கேப்ல தாங்க அந்த பொண்ணுகிட்ட பேச எனக்கு நேரமே கிடைச்சது. ஏங்க ஒரு லெட்டர் போட்டிருக்கலாம்ல, பதிலாவது போட்டிருக்கலாம்ல, எவ்வளோ மனசு சங்கடப்பட்டு போயிட்டேன் தெரியுங்களா அப்படின்னு அவகிட்ட மரியாதையா நான் கேட்குறேன். அப்ப அப்படின்னு ஒரு சிரிப்பு சத்தம். யாருடான்னு திரும்பி பார்த்தா கல்யாண சமயத்துலேருந்து அவளை சுத்தி நின்ன 5 சகோதரியெல்லாம் 2 மைனிகளாம் இவெல்லாம் சுத்தி நிக்குது. முதல்ல அந்த லெட்டரை எங்க பெரிய அக்கா தான் படிச்சா. அதுக்கப்புறம் எங்க அக்கா என்ன பண்ணா, எங்க மூத்த மைனி அடுத்தால பக்கத்தூர்ல கெட்டி கொடுத்துருக்க 3வது அக்கா வர வச்சு படிக்க கொடுத்தோம். அவ படிச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. நானும் கடைக்கு விட்டு ரொம்ப நாள் கழிச்சுதான் அந்த லெட்டரையே படிச்சோன்னா பாத்துங்களேன். எங்க அம்மாவுக்கு வயலரப்பு வேலையெல்லாம் இருந்ததுனால எங்க அம்மாவுக்கு ரொம்ப லேட்டா தான் அந்த லெட்டர் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்க மைனி சொல்லி பெரிய அண்ணனுக்கும், பெரிய அண்ணன் சொல்லி சின்ன அண்ணனுக்கெல்லாம் தெரிஞ்சு வந்து அவ இல்லாம அந்த லெட்டர் எல்லாம் படிச்சுட்டா. இதுல உங்களை ரொம்ப புகழ்ந்தது எங்க அத்தை தான். ஏண்டி இத்தனை பேருக்கு இந்த குடும்பத்துல கல்யாணம் நடந்திருக்கே, யாருக்காவது இப்படி ஒரு லவ் லெட்டர் வந்திருக்காட்டின்னு பெருமையா வேற கேட்டா. எங்க அப்பா படிச்சுட்டு இருக்கும்போது லேசா மழை பெஞ்சு தூறல் தண்ணி பட்டு லெட்டர்ல ஒரு 4-5 வார்த்தை அப்படி அலைஞ்சு போச்சு. உத்து பார்த்தா என்னன்னு தெரிஞ்சுக்கிடலாம். ரொம்ப நல்லா எழுதியிருந்தீங்க, சினிமா பாட்டுல இருந்து வரியெல்லாம் சுட்டு அந்த லெட்டரை எழுதியிருந்தீங்க. அதுக்குள்ள பக்கத்துல இருக்க அந்த ஊரோட ஒரு ஆசிரியை ஒரு அம்மா, அந்த அம்மா நின்று சொல்லுது, ஆட நீங்க வருத்தப்படக்கூடாதுல்ல, அதான் இப்ப கொடுக்கும். ஏப்பிள்ளே உன் வீட்டுக்காரரு 3 மாசத்துக்கு முன்னாடி உனக்கு போட்ட லவ் லெட்டர் இந்தாடி, மேரேஜ் கிஃப்டா வச்சுக்கோ அப்படின்னு கிக்கின்னு சிரிச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டா. நான் அப்படியே அரை கிலோ இஞ்சியை தின்ன மங்கி மாதிரி நின்று என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்ப சகோதரர்கள் அப்படியே முன்னாடி போக, பின்னால வந்த என் கல்யாண பொண்ணோட அப்பா, என் மாமனாரு, விவசாய தந்தை, லெட்டரை கொடுத்துட்டேலா, என் மவா இன்னும் நல்லா இருப்பா, மருமையவன் நல்லா பாத்துக்கிடுவாருன்னு வெற்றிலை வாயோட சிரிச்சுக்கிட்டே போனார். போஸ்ட்மேனே வராத ஊருக்கு போஸ்ட் பண்ணிருக்கியா லூசு அப்படிங்கிற மாதிரி கொடூரமா என்னை முறைச்ச மாதிரி அந்த லேட்டு கடிதத்தை லேட்டஸ்டா வாசிக்க தொடங்கினா மனைவி ஆகிட்ட என் மணப்பெண். எப்படி கதை? இந்து தமிழ் பத்திரிகையில வந்த ஒரு குட்டி கதை இது. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன், பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி.